ஆன்மீக அன்பர்களுக்கு நல்வணக்கம். விநாயகர், முருகர், சிவபெருமான், மகாலட்சுமி இது போன்ற பல கடவுளர்களுக்காக நாம் பலவிதமான விரதங்களை மேற்கொள்கிறோம். அதுபோலவே நமது முன்னோர்களுக்காகவும் சில விரதங்கள் இருக்கின்றன. அந்த விரதங்களிலே தலையாய விரதம் என்பது அமாவாசை விரதம். அமா என்றால் கூடியிருப்பது என்று பொருள், வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள். நமது முன்னோர்களின் ஆன்மாக்கள் எல்லாம் ஒரு நாளில் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து தான் வசித்த இந்த பூமிக்கு கூடி வருவார்கள். அதனால் அந்த நாளைக்கு அமாவாசை என்று பெயர். சரி, இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், எதற்காக வருகிறார்கள், அவர்கள் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் இந்த காணொளியின் நோக்கம். ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய ஆன்மாவானது நேரடியாக இறைவனுடைய திருப்பாதத்தை சென்று அடைந்து விடாது. மாறாக அது சில காலம் பயணித்து இடையிலே ஒரு உலகம் இருக்கிறது, பித்ருலோகம் என்று பெயர். அந்த பித்ருலோகத்திற்கு சென்று அங்கே தங்கியிருக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த ஆன்மாவானது, அந்த ஆன்மாவுக்கு பசிக்கும். ஆன்மாவுக்குத்தான் பசிக்கும், ஆன்மாவுக்கு உடல் கிடையாது. அதனால் அது வாய் வழியாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்பக்கூடிய பசி அல்ல, மாறாக ஆன்ம பசி, ஆன்மாவுக்கு பசி எடுக்கும். அந்த பசி தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை நாளன்று முன்னோர்களுடைய ஆன்மாவானது தான் பிறந்த வசித்த அந்த வீட்டிற்கு, பூலோகத்திற்கு வரும். அப்போது நாம் தர்ப்பணம் கொடுத்தால் அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஆன்மாவின் பசியும் தாகமும் தீர்ந்து மகிழ்ச்சி அடைந்து திருப்தி அடைந்து நம்மை ஆசீர்வாதம் செய்துவிட்டு மீண்டும் பித்ருலோகத்துக்கு சென்றுவிடும். இதுதான் அமாவாசையின் அடிப்படை தாத்பரியம். சரி, இந்த அமாவாசை தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம் நீர்நிலைகளுக்கு சென்றுதான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் சில பேர் அதை தவறு விட்டு இருக்கலாம். அதற்காக பெரியோர்கள் மூன்று உபாயங்களை சொல்லியிருக்கிறார்கள், வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். என்னென்ன? ஒன்று, ஆடி மாதம் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுவும் தவற விட்டு விட்டால் புரட்டாசி மகாலய அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்கலாம். அதையும் தவற விட்டு விட்டோமானால் கண்டிப்பாக தை மாதம் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த மூன்றில் மிக முக்கியமானது இந்த தை அமாவாசை என்பது. அதுவும் இந்த ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது தை மாதம் 16ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. அன்றைக்கு அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? ஒரு நீர்நிலைக்கு நாம் செல்ல வேண்டும்.
நிறைய வசதி படைத்தவர்களாக இருந்தால் காசி செல்லலாம், ராமேஸ்வரம் செல்லலாம், அல்லது இப்போது கும்பமேளா நடக்கிறதே உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ், அந்த திரிவேணி சங்கமத்தில், அதாவது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கின்ற அந்த இடத்திற்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம். ஓரளவு வசதி படைத்தவர்களாக இருந்தால் கன்னியாகுமரிக்கு சென்று முக்கடல் சேர்கின்ற இடம், இந்து மகா சமுத்திரம், வங்காள விரிகுடா கடல், அரபிக்கடல் மூன்றும் சேர்கின்ற இடத்திலே இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அல்லது சாதாரணமாக நமது வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஆறு, குளம், கடல், நீர்நிலை ஏதோ அங்கு சென்று நாம் தர்ப்பணம் கொடுக்கலாம். என்ன செய்ய வேண்டும்? கையிலே பச்சரிசி, காய்கறிகள், கீரை போன்றவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு நீர்நிலைக்கு செல்ல வேண்டும். முக்கியமாக எள் வாங்கி செல்ல வேண்டும். அதை முதல் நாளே வாங்கி இருக்க வேண்டும். இது மிக முக்கியம். முதல் நாளே வாங்கி இருக்க வேண்டும். தர்ப்பணத்தில் மூன்று வகைகள் இருக்கின்றன. ஒன்று திலா தர்ப்பணம், இன்னொன்று திலா ஹோமம், மூன்றாவது பிண்ட பிரதானம். திலா தர்ப்பணம் என்பதுதான் எல்லோரும் செய்வது, மிகவும் எளிமையானது. வெற்றிலையிலே எள்ளை வைத்து தர்பையின் உதவி கொண்டு நீர்நிலையில் நின்று கொண்டு நீரிலேயே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இது சாதாரணமாக எளிமையாக செய்யக்கூடியது. அல்லது சாஸ்திரிகளை வைத்துக்கொண்டு, ஆச்சாரியார்களை வைத்துக்கொண்டு திலா ஹோமம் பண்ணலாம். அல்லது பிண்ட பிரதானம், ஆச்சாரியர்களின் உதவி கொண்டு மந்திர உபதேசங்கள்லாம் செய்வார்கள். அதையும் கேட்டு நாம் திரும்ப சொல்லி பிண்ட பிரதானம் செய்யலாம். சரி, இது அன்றைக்கு அமாவாசை அன்றைக்கு விடிய காலையிலே குளித்து விட்டு நாம் செய்யக்கூடிய வேலை முடிந்தது. இப்போது என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆச்சாரியாருக்கு தானம் கொடுக்க வேண்டும். வருகிற 29ஆம் தேதி, ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை என்கிற காரணத்தினால் புத பகவானின் வஸ்திரமான பச்சை நிற வஸ்திரத்தை நாம் ஆச்சாரியாருக்கு தானமாக கொடுக்கலாம். பச்சரிசி, காய்கறிகள், கீரை போன்றவற்றை தானமாக கொடுக்க வேண்டும். சொர்ண புஷ்பம் கொடுக்க முடியாது போனாலும் பணமாக கொடுக்கலாம். இது தானமாக கொடுக்க வேண்டியது. இதை தவிர மிக முக்கியமான ஒன்று, புத பகவானின் தானியம் என்பது பச்சரிசி. இதை முதல் நாளே ஊற வைத்திருந்து அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு பிசைந்து பசுமாட்டிற்கு வாயுரையாக கொடுக்கலாம். கண்டிப்பாக அகத்திக்கீரை வாயுரையாக கொடுக்க வேண்டும் பசுவிற்கு. இதை முடித்த பிறகு வீட்டுக்கு வந்து காலை உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. மதியம் சமைத்து விரதம் செய்துவிட்டு நாம் உணவு அருந்துவிட்டு அதன் பிறகு மாலையிலே ஒரு கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். புதன்கிழமை என்பதால் புத பகவானின் ஆசி பெற்ற புத பகவானுக்கு ஆசி கூறக்கூடிய கடவுள் விநாயகர். ஆகவே விநாயகர் கோயிலுக்கு சென்று நாம் வழிபடலாம். அது மட்டுமல்ல, இந்த 29ஆம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய அமாவாசை. திருவோண நட்சத்திரம் என்பது பெருமாளுக்குரிய நட்சத்திரமாகையால் இது ஒரு மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக இந்த 29ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை கருதப்படுகிறது. இது ஒரு தெய்வீக அமாவாசையாக சொல்லப்படுகிறது. ஆகவே பெருமாளை தரிசனம் செய்யலாம். எந்த ஒரு அமாவாசையிலும் குறிப்பாக தை அமாவாசையில் சிவ வழிபாடு செய்வது முக்கியம். ஆக அவரவர் விரும்பிய தெய்வங்களை கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வீட்டுக்கு வந்து இரவும் உணவு உண்ணக்கூடாது. மாறாக யாரேனும் பசி என்று வந்தால் அவர்களுக்கு அன்னதானம் செய்துவிட வேண்டும். கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேண்டும். இது முக்கியம். இப்படி செய்தோமானால், இப்படி நாம தர்ப்பணம் செய்தோமானால் அதை பெற்றுக்கொண்டு முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவார்கள். ஆக இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள். சரி, அதை விட முக்கியமானது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான். நிறைஞ்ச அமாவாசையா இருக்கு, இன்னைக்கு காது குத்தலாம் குழந்தைக்கு. நிறைஞ்ச அமாவாசையா இருக்கு, இன்னைக்கு வளகாப்பு வச்சுக்கலாம். செய்யக்கூடாது. அமாவாசை என்பது திதி கொடுப்பதற்கு மட்டுமே, தர்ப்பணம் கொடுப்பதற்கு மட்டுமே, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதற்கு மட்டுமே. மங்கள காரியங்களை அமாவாசை என்று விலக்கிவிட வேண்டும் என்பது மிக முக்கியம். அது மட்டுமல்ல, பூஜை பொருட்களை அமாவாசை என்று வாங்கக்கூடாது. முதல் நாளே வாங்கி வைத்திருக்க வேண்டும். கண்ணாடி, துடைப்பம், துடைப்பத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. ஆகவே கண்ணாடி, துடைப்பம் போன்றவற்றை அமாவாசை என்று வாங்கக்கூடாது. முன்பாகவே வாங்கி வைத்து விட வேண்டும். ஆக மங்கள பொருட்கள் எதுவானாலும் அமாவாசையில் வாங்க வேண்டாம். இது மிக முக்கியம். அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயம் மிக முக்கியமானது, உயிர்கொலை செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த 29ஆம் தேதி அமாவாசை. ஆனால் அதற்கு முன்னதாக 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 மணிக்கு அமாவாசை திதி ஆரம்பித்து விடுகிறது. அதற்கு முன்பு சதுர்த்தசி திதி. அதனால் அதற்கு போதாயன அமாவாசை என்று சொல்லுவார்கள். போதாயனர் கேலண்டரை பின்பற்றுவதால் வரக்கூடியது அது. அந்த காரணத்தினால் இரவு 8 மணிக்கு பிறகு, முதல் நாள் இரவு 8 மணிக்கு பிறகு உயிர்கொலை செய்யக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கொசு வந்து கடிக்குது, அடிக்கப்படாது, விரட்டி விடுங்க. கடிக்குமே திரும்ப, அடித்தாலும் இன்னொரு கொசு வந்து கடிக்கும், அதை அடித்தா இன்னொரு கொசு வந்து கடிக்கும், விரட்டி விட்டுருங்க. எறும்பு கடிக்குது, அடிக்காதீங்க, நசுக்காதீங்க, பிடிச்சு கொண்டு போய் வெளியில வாசலை விட்டுடுங்க. அது குறைந்தபட்சம் அன்று ஒரு நாள் மறுநாள் இந்த 2 நாட்களாவது உயிர்கொலை செய்யாமல் இருப்பது என்பது உத்தமம், மிக முக்கியம். இவையெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள். வேறு என்ன செய்யக்கூடாது? பெண்களுக்கு தெரியும், வீட்டு வாசலிலே கோலம் போட மாட்டார்கள். அமாவாசை என்று கோலம் போட்டால் பித்ருக்கள் வருகிறார்களே, அவர்கள் அதை பார்த்துவிட்டு சரி இந்த வீட்டில் ஏதோ மங்கள காரியம் நிகழ இருக்கிறது போலும், ஆகவே இப்போது நாம் சென்று தர்ப்பணம் வாங்கி கொள்ளக்கூடாது என்று திரும்பி போய்விடுவார்களாம். அதனால் அமாவாசை என்று வீட்டு வாசலிலே கோலம் போடக்கூடாது.
இன்னொன்று, எள் எண்ணெய் இது இரண்டையும் கண்டிப்பாக அமாவாசை என்று வாங்கக்கூடாது. முதல் நாள் வாங்கி கொள்ளலாம், வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அதுபோல தர்ப்பணம் கொடுக்கும் போதும் கூட எள் எடுத்து வர மறந்து விட்டேன், இங்க பக்கத்துல இருக்கிறவங்க யாராவது கொஞ்சம் எள்ளு கொடுங்கன்னு கடன் வாங்கக்கூடாது. ரொம்ப முக்கியம், எள்ளு கடனே வாங்கக்கூடாது. முதல் நாளே வாங்கி பத்திரமா எடுத்துக்கிட்டு போகணும். இல்லாட்டி போனா எள்ளு கூட வாங்குறதுக்கு நினைப்பில்லை, என்ன அமாவாசை தேதி கொடுக்க வந்த அப்படின்னு முன்னோர்கள் கோபம் கொள்வார்களாம். ஆகவே இவையெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் அமாவாசை தேதி என்று. சரி, எல்லாம் முடிந்து போனது. இப்போது இப்படி தர்ப்பணம் கொடுப்பதால் என்ன பலன் கிடைக்கும்? மூன்று பலன்கள் சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். ஒன்று, பித்ரு கடன் தீரும். கடன்னாக்கா கொடுக்கல் வாங்கல் கடன் இல்லை, கடமை. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்பர் பெருமான் சொல்றாருல, அது மாதிரி கடமை. என்ன கடமை? ஒரு தந்தை இருக்கிறார், அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டு பொண்ணுக்கு கல்யாணம் செய்யணும். அந்த சமயத்துல தந்தை இறந்து போயிட்டார். இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு? கூட பிறந்த சகோதரனுக்கு. தந்தையின் கடமையை சகோதரன் கண்டிப்பாக செய்தாக வேண்டும். அவருடைய தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டியது அவருடைய சகோதரனின் கடமை. இதைத்தான் பித்ரு கடன் என்கிறார்கள். இது போன்ற கடமைகளை அந்த மகன் தந்தைக்காக ஆற்ற வேண்டும், சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக பித்ரு கடன் தீரும். இரண்டாவது, பித்ரு தோஷம் நீங்கும். தோஷம் என்றால் என்ன? குற்றம். அதாவது நமது முன்னோர்கள், பெற்றோர்களோ அல்லது தாத்தா பாட்டி, இவர்களெல்லாம் வாழும்போது அவர்கள் மனதை புண்படுத்தும்படியாக எண்ணி இருந்தாலோ, வாயால் பேசி இருந்தாலோ, செயலால் செய்திருந்தாலோ அந்த குற்றம் நீங்கும். அவர்கள் மன்னித்து விடுவார்கள். ஏதோ தெரியாம செஞ்சிட்டாப்பிள்ள பரவாயில்ல அப்படின்னு மன்னிச்சிருவாங்க. குற்றம் நீங்கும். மூன்றாவது, பித்ரு சாபம் நீங்கும். அது என்ன பித்ரு சாபம்? முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை ஒருவர் செய்வதற்கு தவறிவிட்டால், மறந்துவிட்டால் அல்லது அலட்சியப்படுத்திவிட்டால், அவர்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தமது பசியை நீக்கிக் கொள்வதற்காக வருவார்கள் அல்லவா? பசி தீராமல் மீண்டும் பிதுர்லோகத்துக்கு வெறுமனே போகிறார்கள். ஆகவே அவர்கள் வருத்தப்படுவார்கள், கோபப்படுவார்கள். இதனால் நமது வாழ்விலே துன்பங்கள் நிறையும், பலவிதமான கஷ்டங்கள் வரும். இதை தீர்ப்பதற்காகத்தான் இந்த தை அமாவாசை அல்லது ஆடி அமாவாசை அல்லது புரட்டாசி மகாலய அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கிறோம். ஆக அவர் அந்த பித்ரு சாபமும் நீங்கிவிடும். நாம் வாழ்க்கையில் சுபிக்ஷமாக வாழலாம்.
அமாவாசை அன்னைக்கு பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா?
பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் எக்காரணம் கொண்டும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் படையல் போடலாம், ஏதோ சாமி கும்பிடலாம், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்கக்கூடாது.
எங்க அப்பாவுக்கு ஆண் பிள்ளை கிடையாது, பெண் பிள்ளைகள் தான். அவங்களுக்கு யார் தர்ப்பணம் கொடுப்பா?
வெரி குட், பொறுப்பான கேள்விம்மா. நாங்கள் எதுக்கு இருக்கோம்? மருமக பிள்ளைங்க.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, உங்கள் அப்பாவோட சொத்துக்களை நாங்கள் பங்கிட்டுக்கிட்டோம்ல. அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை, இந்த தர்ப்பணத்தை நாங்கள் தான் செய்தாகணும். அதாவது மருமக பிள்ளைகள் தான் செய்தாகணும்.
நீங்க செய்தா அதை ஏத்துப்பாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஜடாயு இறந்த பிறகு அவருக்கான ஈமக்கிரியைகளை ஸ்ரீராமன் செய்தார். ஜடாயுவின் மகன் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு எல்லா ஈமக்கிரியைகளையும் அவர் செய்தார். ஜடாயுவின் ஆன்மா அதை ஏற்றுக்கொண்டது. இந்த செய்திகள் உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே தாங்கள் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணணும், கமெண்ட்ஸ் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.